உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. எத்தனை பெயரம்மா குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் மொழியம்மா. அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும்.
Prayer Warriors Ministry இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி எட்டு இறை வார்த்தை பதினேழு. இஸ்ரேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. அன்பார்ந்தவர்களே, இறைவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் எது நம்முடைய வாழ்வுக்கு பயனுள்ளதோ அதை நமக்கு போதித்து கொண்டிருக்கின்றார். நாம் போகும் வழி கரடு மேரடாக இருக்கலாம், இருளாக இருக்கலாம், பள்ளமாக இருக்கலாம். ஆனால் இதுதான் பாதை, இதுதான் பயணம், இதில்தான் நீ செல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். இறைவனுடைய குரலுக்கு செவிமடுத்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு நிச்சயமாக செழிப்பாக இருக்கும். எத்தனை மேடு பள்ளங்கள், சோர்வுகள், கலக்கங்கள் வந்தாலும் இறைவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் பயனுள்ளதை மட்டுமே போதிக்கக்கூடியவராக இருக்கின்றார். அந்த வார்த்தை நம்மை எல்லா வகையான பாதையிலிருந்து வழிநடத்தக்கூடியதாக இருக்கின்றது. இறைவனுடைய வார்த்தைக்கு செவிமடுத்து நம்முடைய வாழ்வை நடத்துவோம். ஆமேன். God bless you.